எல்லாருக்கும் வணக்கம். நிஜம் எது, மாயை எது? நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி என்னைக்காவது ஒரு நாள் மனசுல வந்திருக்கும் இல்லையா? வாங்க, இன்னைக்கு இந்த ரொம்ப ஆழமான கேள்விக்கு சில சூப்பரான கதைகள் மூலமா பதில் தேடலாம். நம்மளோட இந்த தேடலுக்கு ஒரு அடித்தளமா நாரத முனிவரோட ஒரு சக்தி வாய்ந்த வேண்டுதல் அமைஞ்சிருக்கு. அவர் கடவுளான ராமர்கிட்ட கேக்குறதே ரெண்டே ரெண்டு வரந்தான். ஒன்னு, உங்க மேல எனக்கு எப்பவும் பக்தி இருக்கணும். இன்னொன்னு, உங்க மாயல நான் சிக்கிடவே கூடாது. பாருங்க, இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட மையப்புள்ளி.
அப்போ மாயேன்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா மாயைங்கிறது ஒரு காஸ்மிக் இல்யூஷன். அதாவது எது உண்மையோ அதை மறைச்சு எது பொய்யோ அதை உண்மை மாதிரி காட்டுற ஒரு பெரிய சக்தி. வரப்போற கதைகளை புரிஞ்சுக்க இந்த டெஃபினிஷன் ரொம்ப முக்கியம்.
சரி, வாங்க நம்மளோட முதல் கதைக்குள்ள போகலாம். இந்த கதை அறிவுக்கும் ஞானத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசத்தை நமக்கு ரொம்ப அழகா காட்டப் போகுது.
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். ஞானம் இல்லாம வெறும் படிப்பு மட்டும் இருந்தா அது ரொம்ப ஆபத்தானதுன்னு நினைக்கிறீங்களா? ம் சரி, இந்த கதையை கேளுங்க. நாலு நண்பர்கள் தங்களோட திறமைய வச்சு பணம் சம்பாதிக்கலான்னு ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ கதை ஒரு விறுவிறுப்பான கட்டத்துக்கு வருது. அந்த நாலு பேர்ல படிச்ச மூணு நண்பர்களும் தங்களோட அறிவை காட்டணும்னு நினைக்கிறாங்க. என்ன பண்றாங்க தெரியுமா? ஒரு செத்துப்போன சிங்கத்துக்கு உயிர் கொடுக்க போறாங்க. முதல் ஆள் சிதறி கிடக்கிற எலும்பையெல்லாம் ஒண்ணு சேர்க்கறான். ரெண்டாவது ஆள் தசை தோல்னு எல்லாத்தையும் உருவாக்குறான். மூணாவது ஆள் மந்திரம் சொல்லி அதுக்கு உயிர் கொடுக்க ரெடியாகிறான். அவங்களோட அறிவை பார்த்தா ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆனா அப்பதான் அவங்களோட நாலாவது நண்பன், ஞானமுள்ளவன், குறுக்க வர்றான். நிறுத்துங்க, அது ஒரு சிங்கம், அதுக்கு உயிர் வந்துச்சுன்னா நம்ம எல்லாரையும் கொன்னுடும்னு எச்சரிக்கிறான். பாருங்க, இது வெறும் அறிவோட குரல் இல்ல, ஞானத்தோட குரல்.
ஆனா அந்த மூணு அறிவாளிங்களும் அவன் பேச்ச கேட்டாங்களா? இல்ல. தங்களோட அறிமேல இருந்த கர்வத்துல அவன் பேச்ச காதுலே வாங்கிக்கல. எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த ஞானமுள்ள நண்பன் என்ன பண்ணான் தெரியுமா? புத்திசாலித்தனமா பக்கத்துல இருந்த ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டான்.
நினைச்ச மாதிரியே நடந்துச்சு. உயிர் வந்த சிங்கம் அந்த மூணு அறிஞர்களையும் கொன்னு சாப்பிட்டுருச்சு. இதுதான் கல்விக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம். கல்வி ஒரு சிங்கத்துக்கு எப்படி உயிர் கொடுக்கணும்னு சொல்லிக் கொடுக்கும். ஆனா ஞானம் அப்படி உயிர் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கும். எது உயிரை காப்பாத்துன்னு உங்களுக்கே புரியும்.
இந்த கதை இன்னைக்கு நமக்கு எவ்ளோ பொருந்துதுன்னு யோசிச்சு பாருங்க. அந்த கதையில உயிர் பெத்த சிங்கம் வேற எதுவும் இல்ல, நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போன் தான். நம்மளோட கவனத்தை அதுக்கு கொடுத்து நாம தான் அதுக்கு உயிர் கொடுக்கறோம். ஆனா அது என்ன பண்ணுது? நம்மளோட நேரத்தை, நம்ம வாழ்க்கையே முழுங்குது.
சரி, இப்போ ரெண்டாவது கதைக்கு போலாம். இது வெளியில இருக்கிற ஆபத்துகளை பத்தி இல்ல, நமக்குள்ளேயே நடக்கிற ஒரு போராட்டத்தை பத்தி. அதாவது நம்மளோட உண்மையான இயல்ப நாமளே மறக்கறத பத்தி.
ஒரு காட்டுல ஒரு சிங்கக்குட்டி, பாவம், அது தன்னோட கூட்டத்தை விட்டு தனியா பிரிஞ்சிடுச்சு. எங்க போச்சு தெரியுமா? நேரா ஒரு ஆட்டு மந்தைக்குள்ள போய் சேர்ந்துடுச்சு. அங்கேயே வளரவும் ஆரம்பிச்சிடுச்சு.
அந்த ஆடுகளோடவே இருந்ததால அதோட மொத்த இயல்பும் மாறிப்போச்சு. ஆடு மாதிரி கத்த ஆரம்பிச்சது, புல் சாப்பிட பழகிக்கிச்சு, மத்த விலங்குகளை பார்த்து பயப்படவும் செஞ்சுது. சுருக்கமா சொல்லணும்னா அது ஒரு சிங்கம்ங்கிற தன்னோட அடையாளத்தையே மொத்தமா மறந்துருச்சு.
இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பெரிய சிங்கம் அந்த ஆட்டு மந்தைய தாக்குது. எல்லா ஆடுகளும் பயந்து சிதறி ஓடுது. ஆச்சரியம் என்னன்னா, அந்த குட்டி சிங்கமும் ஐயோ சிங்கம் வருதுன்னு சொல்லி அந்த ஆடுகளோட சேர்ந்து பயந்து ஓடுது.
ஆனா அந்த பெரிய சிங்கம் இந்த குட்டி சிங்கத்தை விடல. அத துரத்தி பிடிச்சு அதோட காது கிட்ட போய் கர்ஜிக்குது. ஏண்டா இப்படி ஆடு மாதிரி ஓடுற? நீ ஆடல்ல, நீ ஒரு சிங்கம், என்ன மாதிரி கர்ஜி அப்படின்னு சொல்லுது. அந்த ஒரு நிமிஷம் அந்த குட்டி சிங்கத்தோட உலகமே மாறிப்போச்சு. ஒரு உண்மையான டேர்னிங் பாயிண்ட்.
உண்மையில இந்த கதை நமக்கானதுதான். நாமும் அந்த சிங்கக்குட்டி மாதிரிதான். நம்மளோட உண்மையான அடையாளம் தெய்வீகமான ஆத்மா. ஆனா நாம என்ன பண்றோம்? இந்த உடம்பு தான் நானுன்னு நினைச்சுக்கிட்டு மாயைங்கிற ஒரு பிரம்ல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அப்போ நம்ம உண்மையான இயல்பு எப்படி திரும்பவும் ஞாபகத்துக்கு கொண்டு வர்றது? இந்த மாயையிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னதான் வழி? இந்த கதைகள் எல்லாம் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
இதுக்கான பதில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட வாழ்க்கையில நடந்த ஒரு ரொம்ப சிம்பிளான சம்பவத்துல இருக்கு. சுரேந்திரர்னு ஒரு பக்தர் ராமகிருஷ்ணர் கிட்ட போறாரு. குருவே, என்னால தியானம் பண்ணவே முடியல, மனசு கண்டபடி அலப்பாயுதுன்னு ரொம்ப வருத்தமா சொல்றாரு.
அதுக்கு ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டது ஒரே ஒரு கேள்விதான். சரி, நீ அன்னகாளிய நினைக்கிறியா இல்லையா? அதுக்கு அந்த பக்தர் ஆமா சாமி நினைக்கிறேன்னு சொல்றாரு. உடனே ராமகிருஷ்ணர் சொல்றாரு, அது போதும், தியானம் சரியா வரலையேன்னு கவலைப்படாத, அன்னைய மட்டும் மறக்காம இருந்தா போதும். எவ்ளோ எளிமையான ஆனா ஆழமான பதில் பாருங்க. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப சிம்பிள். மாயையிலிருந்து வெளியே வர்றதுக்கு நாம பெரிய பெரிய பயிற்சிகளோ சடங்குகளோ செய்ய தேவையில்ல. நம்மளோட உண்மையான தெய்வீகமான இயல்ப திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டாலே போதும்.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஐடியா இருக்கு. அதுதான் நம்மளோட கவனத்தோட சக்தி.
சுவாமி விவேகானந்தரோட இந்த வார்த்தைகளை நல்லா கவனிங்க. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். முதல் கதையில அந்த அறிஞர்கள் சிங்கத்தை பத்தி நினைச்சாங்க, அதுக்கு உயிர் கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் நம்ம கவனம் எது மேல இருக்கோ அதுதான் நம்ம வாழ்க்கைய மாறுது.
சோ இந்த விளக்கம் முடியும் போது நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். ஆபத்து கொடுக்கற அறிவை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்களா, இல்ல உயிரை காப்பாத்துற ஞானத்தையா? ஒரு ஆடா வாழ்றத தேர்ந்தெடுக்க போறீங்களா, இல்ல சிங்கம் மாதிரி உங்க உண்மையான இயல்பை ஞாபகம் வச்சுக்க போறீங்களா? சொல்லுங்க, இன்னைக்கு உங்க கவனம் எது மேல இருக்க போகுது?